கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து திணறி கொண்டிருப்பவர்களுக்கு முடியலைங்க, வீடு கட்ட கடன் வாங்கினேன், தொழில் பண்ண கடன் வாங்கினேன், தொழில் ரொட்டேஷனுக்காக கடன் வாங்கினேன், அது இப்போ மலைச்சி வளர்ந்து நின்றுருச்சு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட அந்த கடனை கட்டுப்படுத்துகின்ற, ஒருவேளை உங்கள் ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் கடனை தீர்க்கக்கூடிய பலத்தை பெறுவீர்கள். ஆனால் உறுதியாக கடன் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும், அதில் மாற்றம் கிடையாது. அந்த விதத்தில் அருமை அன்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தியே தீரும். நீங்கள் நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் வழங்கும். அதே போலதான் தொழிலில் யாரெல்லாம் நமக்கு தடையா இருக்காங்களோ, உத்தியோகத்துல யாரெல்லாம் நமக்கு ப்ரெஷர் பண்ற மாதிரி இருக்காங்களோ அந்த நபர்களை நம்மளை விட்டு விலகிரும். இல்லை நம்ம அவங்க கிட்ட இருந்து விலகி போற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். இல்லைன்னா அவங்க நம்மளை எதிர்த்து பேச முடியாத வளர்ச்சியை நமக்கு கொடுத்துரும். ஆக மொத்தத்துல ப்ரெஷர் குறைஞ்சிரும். வழக்குகளில் வெற்றி காண்பது அல்லது உங்கள் தரப்பு தோல்வி தோல்வி உறாத அளவுக்கு தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மினிமம் லெவல்ல எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி, மேக்சிமம் லெவல்ல வெற்றியும் அடைஞ்சிடலாம். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம், சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமா உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். கன்னி ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஆறாம் இடத்திற்குள்ளாக, ஏற்கனவே ஏழாம் இடத்தில் அமர்ந்து குடும்ப வாழ்க்கையில் சில குதூகலத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் என்ன கொஞ்சம் எதிர்மறையா கொடுத்திருப்பார், அவ்வளவுதான். கொடுத்து கொண்டிருந்த இந்த ராகு பகவான் தற்பொழுது அங்கிருந்து சற்றே விலகி ஆறாம் இடத்திற்குள்ளாக நகர்வு பெறுகிறார். ஆறாம் இடத்திலே ராகு கேதுக்கள் அமர்வது, குறிப்பாக ராகு அமர்வது ஒரு ஆகச்சிறந்த நன்மை. ஆமாங்க, ஆறாம் இடத்துல ராகு அமர்றது என்பது ஒரு ஆகச்சிறந்த நன்மைக்கான அமைப்புங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுலையும் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஆறாம் இடத்துல ராகு அமர்றது உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்கும், வளர்ச்சியையும் அதிகப்படுத்தும். தீமையின் அளவு குறைவு தான். சரிங்களா? சரி, என்னெல்லாம் நன்மைங்கிறது முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, ஆறாம் இடத்திற்குள்ளே வருகின்ற ராகு பகவானால் சரிவர வேலை வாய்ப்புகள் இல்லை, படித்த படிப்புக்கு வேலை இல்லை, இல்லைங்க படித்த படிப்பு கூட கிடைக்கலன்னா பரவாயில்ல, வேலையே இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது முதல் சிறப்பு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து திணறிக் கொண்டிருப்பவர்களுக்கு, முடியலைங்க, வீடு கட்ட கடன் வாங்கினேன், தொழில் பண்ண கடன் வாங்கினேன், தொழில் ரொட்டேஷனுக்காக கடன் வாங்கினேன், அது இப்போ மலைச்சி வளர்ந்து நின்றுருச்சுங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட அந்த கடனை கட்டுப்படுத்துகின்ற, ஒருவேளை உங்கள் ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் கடனை தீர்க்கக்கூடிய பலத்தை பெறுவீர்கள். ஆனால் உறுதியாக கடன் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும், அதுல மாற்றம் கிடையாது. அந்த விதத்தில் அருமை அன்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தியே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் அருமை நண்பர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, அடுத்தடுத்தும் நல்ல மேன்மைக்கான ஒரு காலம் இது. அடுத்தடுத்தும் நல்ல மேன்மைக்கான காலம். இப்போ நீங்க நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் வழங்கும். அதே போலதான் தொழிலில் யாரெல்லாம் நமக்கு தடையா இருக்காங்களோ, உத்தியோகத்துல யாரெல்லாம் நமக்கு ப்ரெஷர் பண்ற மாதிரி இருக்காங்களோ அந்த நபர்களை நம்மளை விட்டு விலகிரும். இல்லை நம்ம அவங்க கிட்ட இருந்து விலகி போற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். இல்லைன்னா அவங்க நம்மளை எதிர்த்து பேச முடியாத வளர்ச்சியை நமக்கு கொடுத்துரும். ஆக மொத்தத்துல ப்ரெஷர் குறைஞ்சிரும் கன்னியாராசி நேயர்களுக்கு. இது ஒரு சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டம் நான் நகையை அடமானம் வச்சிருந்தேன், சொத்தை கொண்டு போய் அடமானம் வச்சிருந்தேன் கடனுக்காக அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நகை சொத்து இவற்றை மீட்பதற்கான ஒரு பலத்தை பெற்று தரும். எப்படிங்க? மீட்பதற்கான ஒரு பலத்தை பெற்றுக் கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எதிரி தொந்தரவுகள் எவ்வாறு குறையுமோ அதுபோல வழக்கு தொந்தரவுகளும் ஏதேனும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுங்க.
வழக்குகளில் வெற்றி காண்பது அல்லது உங்கள் தரப்பு தோல்வி தோல்வி உறாத அளவுக்கு தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மினிமம் லெவலில் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி, மேக்சிமம் லெவலில் வெற்றியும் அடைஞ்சிடலாம். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலம். அதை நீங்கள் நல்ல மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் மேன்மைங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்க, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? பெரிய அளவில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எதுவும் இல்லை, ராகுவினால் எதுவும் இல்லை. பட் சனி அமர்வு, சில குருவின் அமர்வு, அதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்குற அமைப்பில் இருக்குது. ஆனால் ராகுவினால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைன்னு சொல்லி எதுவும் கிடையாது. ஆறாம் இடத்துல ராகு அமர்றதுனால யாருக்கிட்டையும் கடனை வாங்கிட்டு அதை கொடுக்காம இழுக்கடிக்கிறீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க. இல்லை நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்க, உங்களுடைய தொழிலாளிக்கு சரிவர சம்பளம் கொடுக்காம பார்த்துக்காம அவரை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. இல்லை நீங்களே தொழிலாளியாக இருக்கீங்க, முதலாளிக்கு உண்மையாக இல்லாமல் கொஞ்சம் ஓபி அடிக்கிறீங்க அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த கடன் சார்ந்த கர்மாவை அதிகப்படுத்தும். அந்த தப்பை நீங்கள் பண்ணலாம், கர்மாவை தராது. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இந்த ராகு பெயர்ச்சி காலம், அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு. ஆக அனைத்திலும் இது மேன்மையை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.